Om Sairam. என் அன்பு குழந்தையே, நானும் உன் குலதெய்வமும் உன் வீட்டில் குடியேற நினைக்கிறோம். என் செல்வமே, குடியேறி உன் கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை தரப்போகிறோம். இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். இனிமேல் எங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அழகான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ கனவில் கூட பார்த்து நிற்காத நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. எங்கள் மேல் நம்பிக்கை வைத்தால் அனைத்தும் நல்லதாக நடக்கும். எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சாதனையாக மாற்றித்தரப்போகிறோம். எத்தனை சதி வேலைகள் உன்னை சுற்றி பண்ணினாலும் அதன் முடிவுகள் எங்கள் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. நீ வேண்டியது அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. எங்கள் மீது எவ்வளவு ஆழமாக பக்தி வைத்துள்ளாய் என்பதை நாங்கள் அறிவோம். எந்த சூழ்நிலையிலும் இந்த நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. தங்கமே, பயப்படாதே. கடவுள் கொடுக்கின்ற மரணத்திற்கே பயமில்லாத போது மனிதனால் கொடுக்கும் காயங்கள் என்பது அவ்வளவு பெரிது அல்ல தங்கமே. பார்த்து இருந்துக்கோ. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளியாகி விடுவாய். தற்காலிகமாக்கினால் நீ அதி புத்திசாலி ஆகி விடுவாய். நாங்கள் சொல்வதை கேட்டுக்கொள். ஏன்னா அத்தனை தவறையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தனது பேச்சு திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டு கொடுத்தே பழகியவர்கள் வாயடைத்து போவார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. தலைக்கு மேலே உன்னை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள் என்ற ஆனந்தம் கொள்ளாதே. பூசணிக்காயை தூக்கி சுற்றுவது பூஜை அறையில் வைக்க அல்ல, போட்டு உடைப்பதற்கு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. தயவு செய்து விருப்பத்தை குறைச்சிக்கோ, விளைவுகள் குறையும். ஆசையை குறைச்சிக்கோ, நிச்சயமாக உனக்கு வரும் ஆபத்துக்கள் குறைந்துவிடும். உண்மை ஆரம்பத்தில் தோற்பது போல் தோன்றினாலும் முடிவில் அதன் தோள்களில்தான் வெற்றி வந்து சேரும். இது உண்மையான உண்மை. கவலையே படாதே. உன்னை சுற்றி கூட்டு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் கூட்டு குடும்பமாக வாழ்வது தேனீக்கள் கூட்டம் மட்டும்தான். சந்தேகம் இருந்தால் அந்த குடும்பத்தில் ஒரு தோணி தேனியை தொட்டு பாருங்கள். சொந்த பந்தம் எல்லாம் சும்மா பறந்து பறந்து வந்து கொட்டி விடுவார்கள். உண்மைதானே?
நீ எங்களை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம். எங்களுக்கு கால நேரமே இல்லை. நீங்கள் அழைக்கும் போது நாங்கள் அங்கே இருப்போம். உனக்கு பிடித்த மாதிரி நீ பூஜை செய்துவிடு. உங்கள் வேண்டுதல்களை நாங்கள் நிறைவேற்றி வைப்போம் தங்கமே. நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும், நீ ஒருவித ஒருவித விஷயத்தில் படுகொலியில் தள்ளும் போதும் அடையும் துன்பத்தை பார்க்க எங்களால் முடியவில்லை. எந்த ஏக்கமும் தயவு செய்து எங்களுக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பு என்ற மழை பொழிய நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. நல்லா தெரிஞ்சிக்கோ. இந்த உலகில் யாருக்கும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரைதான் வருவார்கள், போவார்கள். அதை புரிந்து கொண்டு உன் உண்ப இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக வைத்துக்கொள்ள உன்னை நீ பக்குவப்படுத்தணும். உன்னை பக்குவ நிலைக்கு கொண்டு வர முடியவில்லை என்றாலும் நாங்கள் கொண்டு வந்து விடுவோம். நீ இழந்தது எதுவாயினும் அதை நாங்கள் உனக்கு கிடைக்கச் செய்வோம். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றப் போகிறோம். கலங்காதே. இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறோம், கேட்டுக்கோ. எதையும் என்னால் செய்ய முடியாது மட்டும் சொல்லிவிடாதே. நிச்சயம் உன்னால் எதையும் செய்து காட்ட முடியும். அந்த திட நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்க வேண்டும். உன்னிடத்தில் அத்தனை திறமையும் இருக்கிறது. சுயமரியாதை இழந்து எந்த இடத்திலும் பணிந்து போய் விடாதே. நீ வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நிச்சயமாக அடைந்து விடுவாய். மனிதர்களின் குணம் பார்த்து பழகு. வம்புக்கு இருப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. உன் குறைகளை எங்களிடம் கூறு, கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம். வேண்டுமென்றே வம்பிழைப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு, அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடு. அதை பார்த்தால் நாய் குரைத்து கொண்டேதான் இருக்கும். நாய் அதனுடைய வாலை சுருட்ட வேண்டுமென்றால் நீ கண்டுகொள்ளாமல் செல்ல வேண்டும். எதையும் எந்த நேரத்திலும் விமர்சித்து விடாதே, வேண்டவே வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் நிறைய இடத்தை கொடுத்து விட்டாய். வாழ்க்கையில் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும்போது உன் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை இழந்து விடுகிறாய். நம்பிக்கை மட்டும்தான் உன்னை என்னிடம் நெருங்க வைக்கிறது என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. உறவினர்களை நேசிக்க தெரிந்த உனக்கு விலகி இருக்கவும் கற்றுக்கோ. ஏன் இந்த உலகத்தை பற்றி உனக்கு தெரியாதா? இந்த உறவை பற்றி உனக்கு தெரியாதா? இந்த நட்பை பற்றி உனக்கு தெரியாதா? தெரிந்தும் ஏன் அது போலித்தனமானது என்று தெரிந்தும் ஏன் அதிலேயே விழுகிறாய்? ஏன் அவர்கள் இல்லை என்றால் உனக்கு வேறு யாரும் இல்லையா?
நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக புரிய வைக்கத்தான் இன்று நானும் உன் குலதெய்வமும் உன் வீட்டிற்கு வந்துள்ளோம். உன்னை பக்குவப்படுத்தத்தான் உன் வீட்டில் குடியேற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். முதல்ல நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர்னு தெரிஞ்சுக்கிடணும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அது உன்னை தேடி வரும். உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாக நொறுங்கி போகும். அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் உன் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. அதனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக மிக கடினம்தான். நான் சொல்வது புரிகிறது தானே? தோல்வியிலும் வெற்றியிலும் துன்பத்திலும் சந்தோஷத்தை விட மிக பெரியதுன்னு நான் சொல்கிறேன். அந்த பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டாலே போதும், நீ வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருப்பாய். அதனால் எதற்கும் கலங்கக்கூடாது. எல்லாம் நடக்கும். வாழ்க்கை நீ நினைத்ததுபடி நடக்கும். ஏன்னா உன் கூட நானும் இருக்கிறேன், உன் குலதெய்வமும் இருக்கிறது. பின்னென்ன தங்கமே, இதற்கு மேலேயா வேண்டும்? யாரிடமும் சற்று இடைவெளி விட்டு பழகு. எந்த துன்பமுமே வராது. எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. ஒரு சிலது நடந்தது நடந்து விட்டது. இனிமேல் கவனமாக நடந்துக்கோ. நாங்கள் கூறிய அறிவுரையின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு நீ கஷ்டப்படுத்தாதே, வேண்டாம். அவர்கள் குணம் அவ அப்படித்தான் என்று விட்டுவிடு. அவர்கள் யாராவது ஓரிடத்தில் மிதிபடுவார்கள், அடிபடுவார்கள், படுகுழியில் தள்ளப்படுவார்கள். இது நிதர்சனமான உண்மை. ஆடுவார்கள், ஆடும் வரை ஆடட்டும். பணம் இருந்தால் என்ன? பணம் அவ்வளத்தையும் செய்து விடுமா? குணம் குப்பையாக இருக்கக்கூடாது. குணம் குப்பை என்றால் ஒருபோதும் யாரும் மதிப்பு கொடுக்கவே மாட்டார்கள். கவலையே படாதே. எங்கள் பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை என்று எங்களுக்கு தெரியும். நானும் உன் குலதெய்வமும் உன்னிடத்தில் உன் வீட்டில் குடிபுகுந்து உனக்கானதை நன்மை அளிக்கப் போகிறோம். இந்த வெள்ளி விடியல் வாக்கு அற்புதமான வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.